மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பேசுகையில் திமுக எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள் என்றும் திமுக பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிறது என்பது போலவும் ஆரம்பத்தில் PM Sri திட்டத்திற்கு கையெழுத்து போட்டுவிட்டு பின்வாங்கியது யார் என மத்திய அமைச்சர் பேசியது தமிழகத்தில் எதிர்ப்புகள் கிளப்பிய நிலையில் திமுகவினர் அவரது உருவப்படத்தை எரித்து பரபரப்பை ஏற்படுத்தினர். இந்த பேச்சை அவை குறிப்பில் இருந்தும் நீக்கப்பட்டது. மேலும் தர்மேந்திர பிரதான் தான் பேசியதற்கு மன்னிப்பும் கோரினார். இந்நிலையில் தமிழக எம்பிக்கள் இன்று நாடாளுமன்றத்தை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றனர். இதனை கண்டித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், கல்வியில் அரசியல் செய்யும் மத்திய அரசை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், மாணவர்களும் ஆசிரியர்களும் இந்த துரோகத்தை மறக்க மாட்டார்கள், முதலமைச்சர் mkstalin வழிகாட்டுதலின்படி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடத்தும் போராட்டம் கல்விக்கானது, மாநில மக்களின் உரிமைக்கானது, அது வெல்லும், எங்களை பொறுத்தவரை அது RSS கல்விக் கொள்கை, அதை ஒருபோதும் ஏற்க மாட்டோம், tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என தெரிவித்து எங்கள் முதல்வரே சூப்பர் முதல்வர்தான், நாட்டின் நம்பர் 1 முதல்வரான ஸ்டாலின் தான் சூப்பர் முதல்வர், கொள்கையை விட்டுவிட்டு பணத்தை பெற்றுக்கொள்வதில் என்ன பயன், மத்திய அரசு நிதியே கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், நாகரீகமற்றவர்கள் என்று மத்திய அரசு கூறியதிலிருந்தே அவர்களின் மனநிலை புரிகிறது என பதில் கொடுத்திருந்தார். இதனை திமுகவினருக்கு எங்கள் ஸ்டாலின் தான் சூப்பர் முதல்வர் என்று கொண்டாடி வந்த நிலையில் நெட்டிசன்கள் ஆதாரத்துடன் சூப்பர் முதல்வரை பங்கம் செய்ய தொடங்கியுள்ளனர். கல்வி மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வஞ்சிக்கும் மத்திய அரசு என குறிப்பிடும் அன்பில் மகேஷ் அவர்களே, உங்கள் மகன் மட்டும் மூன்றாவது மொழியாக பிரெஞ்சு படிக்கிறார், ஏனென்றால் உங்களிடம் பணம் உள்ளது, நீங்கள் படிக்க வைக்கிறீர்கள், இங்கே ஏழை மாணவர்கள் படிப்பதற்கு முறையான பள்ளிகள் இல்லை, இப்படியான சூழ்நிலையில் மாணவர்களை என்று எப்படி சொல்லலாம்? மேலும் ஆசிரியர்கள் போராட்டம் என்பது வருடந்தோறும் நடந்து வருகின்றது, அதற்கு உங்களால் தீர்வு கொடுக்க முடியவில்லை. டெட் பாஸான ஆசிரியர்கள் உங்களையும் முதல்வரையும் காரி துப்புகின்றனர், இதில் ஸ்டாலின் சூப்பர் முதல்வராம் என விமர்சனத்தை அடுக்கி வருகின்றனர். மேலும் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பை காக்கத் தவறிய இவர் சூப்பர் முதல்வரா என பங்கம் செய்து வருகின்றனர். இதனால் திமுக கொண்டாடிய மொத்த திட்டத்தையும் வெளிப்படையாக போட்டு உடைத்துள்ளதாக வருத்தத்தில் உள்ளார்களாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.